இப்படி உருவாக்கி அதை கட்டுரை வடிவில் எழுதி வெளியிட்டிருக்கிற நாகை வேதாசல பிள்ளையை நான் காண வேண்டும் என்று அந்த ஆசிரியருக்கும் அங்க இருக்கிற அன்பர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார். அடுத்த முறை அவர்கள் நாகை காரவரத்திற்கு வந்தபோது அவர்கள் வேதாசல பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று நினைவுபடுத்திய போது சிறு பிள்ளையாக ஏறக்குறைய இருபது வயதுக்குள்ள இருப்பார். அவரை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி இந்த கட்டுரை எழுதியவர் இவர்தான் என்று சொன்னார்கள். அவர் நினைத்துக் கொண்டார், மிகப்பெரிய வயது ஒரு இருப்பார், இவ்வளவு சிறப்பாக இருக்கிறார் என்று பார்த்தார். ஒரு இளைஞர் அங்கே அறிமுகப்படுத்திய போது அவர் மேல ரொம்ப அன்பும் பாசமும் நேசமும் கொண்டார். இவரும் அவர் மேல பாசமும் நேசமும் அன்பும் கொண்டார். அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து சென்னையிலேயே வந்து அவர்கள் குடியேறினார்கள். அதுக்கப்புறம் அவர் சென்னையிலே வந்து குடியேறினார் மறைமலையடிகளார். இவர் சூளை பகுதியில் வாழ்ந்தார், இவர் பல்லாவரம் பகுதியில் வாழ்ந்தார். அடிகளார் அவ்வப்போது சூளைக்கு சென்று சோமசுந்தர நாயகரை காண்பதும், சோமசுந்தர நாயகர் பல்லாவரம் மாளிகைக்கு வந்து மறைமலையடிகளை காண்பதுமாக அவர்கள் தந்தை மகன் உறவு என்பது போல, ஆசிரியர் மாணவர் என்ற உறவு என்பது போல மிக நெருக்கமாக பழகிக் கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில நம்முடைய அழகரடிகளார் அவர்கள் மறைமலையடிகள் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருந்த தலம் இது என்பதனாலும், தொண்டநாட்டு தலங்கள் முப்பத்தி ரெண்டுல நால்வர் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று என்பதனாலும், மதுராந்தகத்துக்கு மிக அருகில் அழகரடிகள் வாழ்ந்த தலத்திற்கு அருகில் இருப்பதனாலும், இந்த தலத்தின் மேல ஞானசம்பந்தர் எப்படி காதல் செய் கோயில் கழுக்குன்றே சொன்னாரோ அதுபோல காதல் செய்த கோயிலாக அது விளங்கியது, இந்த இடம் விளங்கியது. ஆனால் இந்த தலத்தில நால்வர் விழாக்களையும் நடத்த வேண்டும் என்று அவர்கள் ரொம்ப விரும்பினார்கள். சென்னை செவிலியாக்கள் கூட்டத்தின் சார்பிலே அவர் பல நிகழ்வுகளை சொற்பொழிவு நடத்தி கொடுத்தார். அந்த காலகட்டத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த தலத்தில் முதல் முதலாக அவர்கள் மாணிக்கவாசகருடைய விழாவை நான்கு நாள் விழாவாக இங்கே தொடங்கினார்கள். அது மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகிறது, இப்பொழுதும் நடைபெறுகிறது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அவர்கள் அழகரடிகளார் ஐயா அவர்கள் குருநாதர் அவர்கள் அப்பர் தொண்டரணி என்ற அமைப்பை நால்வர் கோயிலை உருவாக்கி அந்த நால்வர் கோயில் அப்பர் தொண்டர் மூலம் அந்த அமைப்பின் மூலமாக திருநாவுக்கரசருடைய விழாவை நடத்த வேண்டும் என்று இரண்டாவது விழாவாக திருநாவுக்கரசர் விழாவை அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதை என்னுடைய தந்தையாருடைய பொறுப்பில் கொடுத்து நீங்கள் தான் இதை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அன்று தொடங்கி இன்று வரையில தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது இருபது ஆண்டுகளிலிருந்து அடியேன் அப்பாவோடு தொடர்பு அப்பாவோடு இருந்த போதே அவர் வாழ்கிற காலத்திலே அதை செய்ய தொடங்கினேன். இப்பொழுதும் தொடர்ந்து நடைபெறுகிறது. அடுத்ததாக சில ஆண்டுகள் கழித்து முதல்ல மாணிக்கவாசகர்.
விழா, அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் விழா, அதை தொடர்ந்து சில ஆண்டுகளிலே அவர்கள் ஞானசம்பந்தருடைய விழாவை நல்ல இசை விழாவாக நடத்த வேண்டும் என்று விரும்பினார். ஏனென்றால் ஞானசம்பந்தர் பல்வேறு விதமான இசைகளிலே பண்ணிலே பாடம் பதியங்களை வகுத்து கொடுத்தவர். அதனால அவரது விழாவை இசை விழாவாக நடத்த வேண்டும் என்று விரும்பி அவர்களே அதை தொடங்கி சில ஆண்டுகள் நடத்தி வந்தார்கள். அதுக்கப்புறம் சேலம் ஜெயலட்சுமி அம்மையார் என்று ஒரு அம்மையார் இருந்தார். சேலம் பகுதியை சார்ந்தவர், சென்னையில வந்து குடியிருந்தார். நல்ல இசை ஞானமுடையவர், கலைமாமணி விருது பெற்றவர். நம்முடைய முன்னிருந்த தொண்டமண்டல ஆதீனத்திடம் தீக்கை பெற்று நாளும் பூஜை செய்து வந்தவர். அதனால அவரை அழைத்து அவரிடத்தில் ஒப்படைத்தார். அவர்கள் அதை சிறப்பாக இருபத்தைந்து ஆண்டுகள் நடத்தினார்கள். அவருடைய உடம்பு நலமில்லாது போன காரணத்தினால், அப்படியே திருவடி அடைந்த காரணத்தினால் அது தொடர முடியாமல் போயிட்டு அவர்களால் அதனை தொடர்ந்து ஓராண்டு நடைபெறவில்லை. அதுக்கப்புறம் தந்தையார் விருப்பத்திற்கு ஏற்ப அடியே அதையும் அன்பர்கள் ஆதரவில் அதை நடத்த தொடங்கி அதுவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எஞ்சி இருப்பது சுந்தரர் விழா. சுந்தரர் விழாவை அடிகளார் தொடங்க வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் நம்முடைய தவமுறை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே அவர்கள் மாசி மக நாளில் திருவடி அடைந்தார். ஆனால் அதை தொடங்க முடியாமல் போனது. அவர் நினைவாக தோன்றிய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பிலே என்னுடைய தந்தையார் தலைவராக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட போது என்னுடைய தந்தையார் சொன்னார், அழகரடிகள் ஐயா அவர்கள் நால்வர் விழாக்களும் திருக்கடல் நடைபெற வேண்டும் என்று விரும்பி மூன்று விழாக்களை அவரே தொடங்கி நடத்தியிருக்கிறார். இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் விடுபட்ட இந்த சுந்தர விழாவை இந்த மன்றத்தின் சார்பில் நடந்ததாக இருந்தால் அடியை பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று என்னுடைய தந்தையார் அவர்கள் சொன்னார். அவர்களும் அப்படியே நடத்தலாம் என்று சொன்னார்கள். ஏறக்குறைய எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல தொடங்கப்பட்டது இந்த விழா, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் கிட்ட நெருங்கி இருக்கிறோம். அந்த விழா இன்றைக்கு இங்கே நடைபெறுகிறது. அது ரெண்டு நாள் விழாவாக அதை நடத்த வேண்டும் என்று ஐயா ஒரு கருத்து சொன்னதாக சொல்லி தந்தையார் நடத்தினார். நான் நேற்று முதல் நாள்ல முற்றோதல், சுந்தரருடைய திருப்பாட்டு முற்றோதல் நடைபெறும். மாலையில அங்கே உத்தரவு கோயிலுக்கு வழிபாடு செய்துவிட்டு அப்படியே வந்து தாழக்கோயில் வழிபாடு செய்து பலமாக ஊர்வலமாக வந்து தாழக்கோயில் வழிபாடு செய்துவிட்டு அறுபத்தி மூவர் திருமேனிகளுக்கு, ஏன்னா சுந்தரர் தான் திருத்தொண்ட தொகை அவருடைய பெருமகன், அடியார் பெருமையெல்லாம் உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டற்கு ஈசனடியார் பெருமை வந்து எடுத்து ஓத வந்தவர். அப்படி ஓதுவதற்கு முதலடி எடுத்துக் கொடுத்தவர் ஆரூர் பெருமாள். ஆனால் அவர்களுடைய குருபூசை விழாவில் அறுபத்தி மூவருடைய கோவிலுக்குள்ளே இருக்கிற கல் திருமேனிக்கு சிறப்பு திருமணம் செய்து ஒப்பனை செய்து ஆராதனை செய்து வழிபட வேண்டும் என்று சொன்னார். அந்த வகையில முதல் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாவது நாளில் இப்படி நால்வரையும் அப்படியே ஊர்வலமாக கொண்டு வந்து இந்த தலத்தில், இது திருவடி வைத்த தலம், இங்க பாட்டு கூட போட்டிருக்கிறோம். நான் மணிவாசகர் பெருமான் திருப்பெருந்துறையில் பெற்ற திருவடிகளை இங்கே வைத்தார். திருவடி என்பது திருவடி ஞானம் என்று நாம் கொள்ளலாம். அப்படி இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து இந்த இடத்தில் வை என்று இறைவன் காட்டினான் என்பார்கள். இந்த தலத்திற்கு இப்பொழுது இந்த இடத்திற்கு திருவடிப்பேட்டை என்று நாம் சொல்லுகிறோம். இதற்கு முன்னால் இதற்கு தேசிமுகிப்பேட்டை என்று பெயர் அமைந்திருந்தது. இறைவன் மணிக்கவாசகர் பெருமான் அந்த சேவடிகள் இறைவனுடைய திருவடிகளை பாத குரடுகளை தன்னுடைய தலைமையில் சுமந்து கொண்டு பல நூறு மைல்கள் இந்த தமிழகத்தை வலம் வந்திருக்கிறார். அப்படி வந்தபோது அதை எங்கே வைப்பது, இறைவனே உணர்த்த வேண்டும் என்று விரும்பின தலத்திற்கு மலையை வலமாக வருகிறார். தேசிகராக இறைவன் அவருக்கு எதிர்பட்டு எதிர்முகப்பட்டு அருள் செய்தார். இப்படி வருகிறார் பெருமான் சுந்தரர், இப்படி வருகிறார், மலையை வலமாக வருகிறார், சுவாமி எதிர்நோக்கி வருகிறார். தேசிகர் எதிர்முகப்பட்ட இடம்தான் தேசிமுகிப்பேட்டை என்று பின்னால் ஆனது. அதுக்கப்புறம் அது அடிகளார் அவர்கள் இதை திருவடிப்பேட்டை என்று வழங்க வேண்டும் என்று இந்த கோயில் இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி எட்டு இடங்கள்ல திருவடி இருக்கும். அதனால் இது திருவடிப்பேட்டை என்று வழங்க வேண்டும் என்று பக்கத்தில் இருக்கிற அந்த திருவடியை அந்த இடத்தை ஒட்டி திருவடிப்பேட்டை என்று சொல்லுமாறு இப்பொழுது திருவடிப்பேட்டை என்றே வழங்குகிறது. இந்த இடத்துல வந்து அவர் பல ஆண்டுக்கு முன்னாலே, என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இந்த இடத்துல ஒரு பளிங்கு மண்டபம் அமைக்க வேண்டும் என்று அடிகளார் விரும்பினார். அதெல்லாம் அந்த வரலாறுல கூட போட்டிருக்கிறோம் சுருக்கமாக. அந்த மண்டபம் அமைக்க வேண்டும் என்று அவர் தலப்பயணமாக திருப்பெருந்துறைக்கு சென்று அங்கே வழிபாடு செய்துவிட்டு அங்கிருந்து அப்படியே தலப்பயணமாக இங்கே வந்து இந்த இடத்துல அந்த பழைய கோயில் பின்னாடி இருக்கு, அது பக்கத்துல கால்வாய் செய்தார். அந்த கல்வெட்டு ரொம்ப நாள் இருந்தது. அதை எடுக்கும்போது ஏதோ அந்த கால்வாய் தோண்டும் போது உடைச்சிட்டாங்க. அந்த கல்வெட்டு தான் அதை உடைக்காம நீங்க பதிப்பிச்சிருக்கலாம். அது ஒரு வரலாற்று சான்று சான்று. அவர் வந்து ஐம்பத்தி ஒண்ணுல, இந்த நினைவு சரியாக இருக்குமானால் ஐம்பத்தி ஒண்ணுல திருப்பெருந்துறையில வணங்கிவிட்டு நேராக இங்க வந்து கால்வாய் செய்தார், இங்க ஒரு மண்டபம் அமைக்க வேண்டும் என்று. பல ஆண்டுகள் அது நடைபெறாமலே போனது. அவர் உயிர் காலத்தை முயற்சி செய்தார், அவர் காலத்தில் நடைபெறவில்லை. அதுக்கப்புறம் தந்தையார் அடிக்கடி ஒரு பெரிய கொஞ்சம் வசதி உள்ள அன்பர்களை பார்த்தால் இதை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பார், ஏதாவது செய்ய வேண்டும், அவர் நினைவாக இந்த மண்டபம் அமைக்க வேண்டும் சொன்னார். ஆனால் அவர் விரும்பியவாறு நம்மால் அமைக்க முடியவில்லை. அவர் பளிங்காலை அமைக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் நாம் சொன்ன ஒரு செம்மண்டு செங்கல் போட்டு தான் கட்டியிருக்கிறோம், அதுதான் நமக்கு வாய்த்தது. ஆனால் அவர் இருந்திருந்தால் சிறப்பாக அமைத்திருப்பார். அப்படி அமைய வேண்டும் என்று விரும்பிய போது அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல திருக்கல் நம்முடைய கோவையில் இருக்கிற வசந்தகுமார் அவர்கள், இப்பொழுது கோவை கற்பகம் பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக விளங்குகிற வசந்தகுமாருடைய தொடர்பு ஏற்பட்டது. அவரிடத்தில் சொன்னபோது அவர்கள் தான் முயன்று இந்த இடத்தை அமைப்பதற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் அவர் நன்கொடை கொடுத்தார்கள். அப்புறம் நம்முடைய அன்பர்கள் பல பேருடைய உதவியோடு அதெல்லாம் இங்கே கல்வெட்டில் போட்டிருக்கிற யாரெல்லாம் நன்கொடை கொடுத்தார்கள் என்று அந்த தொகையை கொண்டு நம்முடைய அன்பர் நால்வர்பேட்டையிலே குளத்தர் குளத்தெரு குளக்கரை தெருவில் விளங்கிய தொண்டர் ரொம்ப சிறப்பான வகையில நம்முடைய பணிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக உடனிருந்து தொண்டு செய்கிற தணிகாச்சலம் ஐயா அவர் தான் இந்த கட்டடத்தை அமைத்து கொடுத்தார்கள். கட்டுமான பணிகளை அவர் தான் செய்து கொடுத்தார்கள். அப்படி செய்த அந்த இடத்துல பின்னால் அதுக்கு முன்னால் பந்தல் போட்டு இங்கே பண்ணி கொண்டிருந்தோம். இங்கே வந்து ஒரு சொற்பொழிவு நடத்த வேண்டும், ரெண்டு சொற்பொழிவு இயந்தால் நூல் வெளியிட வேண்டும் என்று சொன்னார்கள். மாலையில அப்படியே வலமாக வருகிற போது அந்த திருவடி பேட்டையிலிருந்து அப்படியே வலமாக நம்ம நால்வர் கோயில் செல்கிற போது இடையில சொக்குமை மலைச்சாரல் என்று ஒரு அருமையான இடம். அங்கே அவர் நாற்பது ஆண்டுகள் வழிபாடு செய்திருக்கிறார். அதாவது பல சீரிய கருத்துக்களை, சிந்தனைகளை, திருமுறை சார்ந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார். அது இயேசு பெருமான் சொன்ன மலைப்பொழிவுக்கு நிகராக போற்றப்படக்கூடிய சொற்பொழிவுகள் அதெல்லாம் நூலாக வந்திருக்க வேண்டும். அவ்வப்போது குறிப்பாக சில சிறு சிறு அறிக்கைகளை தந்தையர் வெளியிட்டிருந்தார். அந்த சொற்பொழிவெல்லாம் நூலாக வந்திருந்தால் நமக்கெல்லாம் எவ்வளவு பயனாக இருந்திருக்கும். அப்படி அந்த இடத்துல நாம் அவர் நினைவை போற்றுகின்ற வகையில அங்கு அமர்ந்து குருநாதரை நினைந்து ஐந்தெழுத்து ஓதுதல், அப்படியே தொடர்ந்து வள மலையை வளமாக சென்று நால்வர்கள் நிறைவு செய்து அந்த இடத்துல அடியார் திரு அடியார் வழிபாடு நடத்த வேண்டும். முதல் நாள் அறுபத்தி மூணு வழிபாடு, அடுத்த நாள் அடியார் வழிபாடு என்று நல்ல திருமுறை பற்றிருக்கிற அன்பர்கள், ஓதுவாமூர்த்திகள், சிவாச்சாரிய பெருமக்கள், சிவபூசை செய்கிற அன்பர்கள், கைலாயம் வரையில சென்ற அன்பர்கள், இவர்களெல்லாம் அழைத்து வந்து அவர்களை அமர வைத்து அவர்கள் திருவடிகளை வழிபாடு செய்ய வேண்டும். அடியார் வழிபாடு என்று அதற்கு வைக்க வேண்டும் என்று அவைகளெல்லாம் திட்டமிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில நம்மால் இயன்ற அளவுக்கு இது தொடங்கிய காலத்திலிருந்து நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த வழிபாடு இந்த இடத்துல இன்றைக்கு இரண்டாவது நாளாக இந்த ஆண்டு நடைபெறுகிறது. இடையில இந்த கொரோனா என்கிற பெருந்தொற்று உலகையே புரட்டி போட்ட அந்த பெருந்தொற்றினாலே இந்த ரெண்டு ஆண்டுகள் இந்த விழா நடைபெறவில்லை. மற்ற நேரம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனியும் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதற்கான சூழலையும் அருளையும் பொருளையும் இறைவன் நமக்கு நல்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் எல்லாம் வல்ல நம்முடைய திருக்கழுக்குன்றத்து பெருமானை வேண்டி இந்த இடத்தில் இன்றைய தினம் இரண்டு சொற்பொழிவுகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் முதல் சொற்பொழிவாக அழைப்பில் போட்டிருப்பது என்னுடைய அருமை அண்ணார் அருளரசு அவர்கள் ஆரூரரின் திருக்கடைக்காப்பு என்ற தலைப்பு போட்டிருக்கிறேன். அதில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர் வந்து பேச இருக்கிறார். பொதுவாக திருக்கடைக்காப்பு சொன்னால் ஞானசம்பந்தருடைய பதிகத்தை தான் சொல்வார்கள். ஏனென்றால் அந்த பதிகத்துல நிறைவுல அதனுடைய பயன் சொல்லியிருப்பார். இந்த பதிகத்தை பாராட்டினால் இந்த பயன் கிடைக்கும் என்று. அதுபோல சில பதிகங்களில சுந்தரரும் குறிப்பிட்டிருக்கிறார். அதை பற்றி பல பேருக்கு தெரியவதில்லை. அதனால் அந்த தலைப்பில் உரையாற்ற வேண்டும் என்று என்னுடைய அருமை அண்ணார் அவர்களுக்கு ஆரூரின் திருக்கடைக்காப்பு என்ற தலைப்பை நான் போட்டிருக்கிறேன். அந்த தலைப்பில் அவர்கள் உரையாற்றுவார்கள். அதற்கு முன்னாலே அடுத்ததாக இருக்கிற சொற்பொழிவு வைத்திருக்கிற திருஞான சம்பந்தம் அவர்கள் ரொம்ப சின்ன பையன், ஒன்பதாவது எட்டாவது படிக்கிறார். என்னோடு நம்ம தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பிலும் பவானி சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பிலும் நாம ரெண்டு முறை பாடல் தல பயணமாக செய்திருக்கிறேன். தந்தையாரோடு ஒரு முறையும் தந்தையாருடைய நினைவை போற்றுகின்ற வகையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ளாக கைலாயம் உட்பட இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களையும் இலங்கை ஈழம் உட்பட தலங்களையும் நான் வழிபாடு செய்திருக்கிறேன் அன்பர்களோடு சென்று. இப்ப ரெண்டு முறை முற்றோதல் இந்த மாதிரி தலங்களை பார்த்திருக்கிறோம், தேவார பாடத்தலங்களை. மூன்றாவது முறையும் அப்படி ஒரு சுற்று வர வேண்டும் என்று எண்ணி நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் அப்பாவுடைய குருபூசை நிறைவு பெற்ற பின்னாலே ஒரு மூன்று நாள் தலப்பயணம் தொடங்கினோம். ஆனால் அந்த தலப்பயணம் தொடங்குகிற காலத்துல தான் இந்த கொரோனா தொற்று ஆங்காங்கே வந்தது. ஆனாலும் அந்த பயணத்தை தொடங்க வேண்டும் என்று அந்த பயணத்தை தொடங்கினோம். ரெண்டு ஆண்டு எந்தமா நடைபெற முடியாமல் அந்த பயணம் நடைபெறவில்லை. ஒரு இருபத்தி ஏழு தலங்களை நாங்கள் வழிபாடு செய்தோம். அது என்ன காரணமோ அதை தொடர முடியவில்லை. அந்த சூழலில் இருக்கிற போது ஒரு நாள் மனதில் தோன்றியது, ரெண்டு முறை பாடத்தலம் பார்த்து விட்டோம், அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்கள் அவர்கள் அவதாரம் செய்த தலம், அவர்கள் முக்தி பெற்ற தலம், இவற்றையெல்லாம் காண வேண்டும் என்று ஒரு எண்ணம் உதித்தது. அதற்கு சென்னையில் இருக்கிற ஒரு அம்மையார் விஜயசாமுண்டீஸ்வரர் அவர்களும் கோபியில் இருக்கிற சுசிலா அம்மையார் அவர்களும் அதே கருத்தை எங்களிடம் தெரிவித்தார்கள். அந்த சிந்தனை எனக்கு இருந்த போது அவர்களும் தெரிவித்தார்கள். அதனால் அதை தொடங்கலாம் என்று கருதி அதை நாங்கள் தொடங்கினோம். தொடங்கி ஐந்து சுற்று நிறைவு செய்திருக்கிறோம். இப்பொழுது ஆறாவது சுற்று இந்த மாதம் பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் இருக்கிறது. அது பார்த்தா ஏறக்குறைய எல்லா தலமும் நிறைவு பெறுகிறது. ரெண்டு தலம் விட்டு போயிருக்குது. ஒன்று கண்ணப்ப நாயனார் பிறந்த இடமாக இருக்கிற உடுப்பூர், கொத்தப்பி நாடு என்று ஆந்திராவில் ஒரு பகுதி இருக்கிறது. கொத்தப்பி நாடு ஏற்கனவே சொல்லுகிறார். அது உடுப்பூர் ஒரு இடம் இருக்கு, அங்கதான் அவர் பிறந்த இடம். முத்தி பெற்ற இடம் வந்து திருக்காலத்தி, அது எல்லாருக்கும் தெரியும். நாம முத்தி பெற்ற தலத்தை நாங்கள் பல முறை போயிருக்கிறோம். இப்போ உடுப்பூர் போனோம். அது வந்து ஆந்திராவில் ஒரு பகுதியில் இருக்குது. அது எங்கன்னு தெரியல, கேட்டு வச்சிருக்கிறேன் நான். எங்க வீட்டுல இருந்து மேப்பு போட்டு பார்த்தேன் நான் ஒருத்தர்கிட்ட கேட்டு, இருநூத்தி பதினாலு கிலோமீட்டர் வருது எங்க வீட்டுல இருந்து, பொழிச்ச பொழிச்சல் இருக்கிற வீட்டுல இருந்து. அதனால அதுக்கு தனியாக தான் போகணும், மற்ற இடத்தோட போட முடியாது. தனியாக ஒரு பேருந்து. ஆந்திராவில் வந்து நாம கொண்டு போகிற சிற்றுந்தெல்லாம் சீருந்தெல்லாம் போக முடியாது, சின்ன உந்தால போக முடியாது. ஏன்னா அங்கே வந்து பன்னிரெண்டு பேருக்கு மேலே வண்டியில் பெருசாக இருந்தால் அதுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. நாம இங்கே இருபத்தி ரெண்டு பேர், நம்ம வண்டியிலேயே பன்னெண்டு பேர் தான் போனோம் நம்ம ஊர்லேயே. ஆனால் நாம் இருபத்தி ரெண்டு பேர் போகிற மாதிரி அமைத்து அது ஏதோ பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அந்த ஊரில் அது மாதிரி அனுமதிக்க மாட்டார்கள். அதனால அதுக்கு ஃபைன் போட்டால் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வருது என்று சொன்னதுனால இந்த முறை அதை போடலை. ஆனால் அதுக்கு தனியாக ஒரு முறை போனோம். அடுத்து காம்பீலி என்கிற தலம், நேசநாயனார் பிறந்த தலம், அவர் முற்றி பெற்ற தலம் பார்த்துட்டு நம்ம அதை அவர் அவதாரம் செய்த தலம் காம்பீலி என்று பெயர். அது ஹம்பி என்கிற ஒரு தலம் எல்லாருக்கும் தெரியும், நல்ல புகழ்பெற்ற டூரிசம் சுற்றுலா தலம் அது ஹம்பி என்ற தலம். அந்த ஹம்பியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போனா கர்நாடகாவில் இருக்குது. அந்த ஹம்பி என்ற தலம் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போனா அந்த தலத்தை நாம் செல்ல முடியும். அந்த காம்பீலி என்கிற தலத்தையும் இந்த ரெண்டு தலங்கள் தனியாக தான் போகணும், ரெண்டும் ஒன்றா போக முடியாது. ஒன்று கர்நாடகம், ஒன்று ஆந்திரா. அதனால அந்த ரெண்டு தலம் தான் விடுபட இருக்கிறது. மீதியெல்லாம் நாம இப்போ பதினேழு பதினெட்டு பார்த்தா ஏறக்குறை முடித்து விடுவோம். ஆனால் இந்த ரெண்டு தலங்களையும் பார்த்து அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்களை வழிபாடு செய்த பயனை நாம் பெறலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி நாம் தலப்பயணம் செய்த போது அதில் கிடைத்த ஒரு சிலையை சொன்னால், ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வாழ்ந்த தலம், பிறந்த தலம் போய் பார்த்தோம். ரொம்ப இறங்கத்தக்க நிலை இருக்கிறது. அதே போல நீடூர், அது எந்த நாயனார்? நீடூர் முனையடுவார், முனையடுவார் நாயனார் நீடூர் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது. அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. கோயில் முன்னால் நீடூர் தலத்து கோபுர வாசல் இருக்கிற சன்னிதி தெருவில் நம்ம உள்ள போகும்போது வலதுகை பக்கத்துல ஒரு அச்சகம் இருக்கிறது. பென்ஸ் அச்சகம்னு பெயர் போட்டிருப்பாங்க. அந்த வீடு தான் அவர் வாழ்ந்த வீடு என்று சொல்லப்படுகிறது. அந்த வீட்டுக்குள்ள போனீங்கன்னா பழைய காலத்து ஓடு வீடு, நாட்டு ஓடு வீடு. உள்ள போனீங்கன்னா ஒரு இடம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஹால் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் போனால் ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்துல ஒரு மாடம் இருக்கிறது. முனையடுவாருடைய இல்லம் என்பதற்கு அடையாளமாக அந்த முனையடுவார் சிலை வைத்திருந்திருக்கிறார்கள். அதை யாரோ பெயர்த்து கொண்டு போய் கோயில்ல வெளி சுற்றுல வச்சுட்டாங்க. அந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட இருக்கிறது என்று கருதுகிறேன். அதனால தான் அப்படி எடுத்து வெளியில் வச்சிருக்கிறாங்க. ஒரு பகுதியில அந்த கோயிலுடைய மெய்காவல் இருக்கிறார். அந்த தலம் பற்றி இப்போ அங்கே ஏதாவது ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் அறப்பணி அறக்கட்டளை சார்பில். ஏயர்கோன் கலிக்காமருடைய சந்நிதி பார்த்தபோது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏயர்கோன் கலிக்காமருக்கு தனி சந்நிதி கூட இல்லைங்க. ஏயர்கோன் கலிக்காமர் ஒரு சின்ன இவ்வளவு இவ்வளவு மாடம், அதுல ஒரு பக்கம் விநாயகர், நடுவில் ஏயர்கோன் கலிக்காமர், இந்த பக்கம் முருகன் இருக்கிறார்.
ஆமா.
ரொம்ப சின்ன தலம், சின்ன ஒரு சந்நிதி. அந்த இடத்துல பேசி அந்த ஏயர்கோன் கலிக்காமருக்கு தனியாக ஒரு தனி சந்நிதி நல்ல அமைப்பில் உருவாக்க வேண்டும் என்று அது முயற்சி நடைபெற்று பணி நடந்து கொண்டிருக்கிறது இந்த அறப்பணி அறக்கட்டளை சார்பில். அதே போல நம்முடைய அரிவாட்டாய நாயனார், அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வட்டி படிமிசை சமரில் வந்தேன் அமுது செய் பரமே போற்றி என்று அவர் இறைவன் நிலத்திலிருந்து கையை தூக்கி காப்பாற்றின அந்த அறிவாளர் தன்னை ஊட்டியை தான் கழுத்தை அறுத்து கொண்டு போன போது அந்த உணவு தான் சாமிக்கு கொண்டு போன உணவு செந்நெல்லும் மாவடுவும் சிதறி போய் தன்னுடைய முதுமை காரணமாக, வறுமை காரணமாக, உணவின்மை காரணமாக தடுமாறி விழுந்த போது வெடிப்பு கிடக்கும் நிலத்தினுடைய வெடிப்புல அதுல பொருளெல்லாம் விழுந்த போது சாமிக்கு கொண்டு வந்த பொருள் இப்படி வீணா போனது என்று வருந்தி தன் கழுத்தை அறுத்து கொள்ள போகிறார்.
படி
பெருமான் நிலத்திலிருந்து எப்படி கண்ணப்ப நாயகரை குடிமித்தவருடைய சிவலிங்கத்தை என்று கைகள் வந்து கப்பை பற்றி காப்பாற்றியதோ அதுபோல இவருடைய கரங்களும் அந்த நிலத்திலிருந்து வந்து அறிவாட்டாயனாரை காப்பா. அந்த இடம் இருக்கிறது, அந்த நிலம் இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு சின்ன கோயில் வைத்திருக்கிறார்கள். ஆனா அறிவாட்ட நாயனாரை சரியான முறையில் வைக்கல, அதுக்கும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி அறப்பணி அறக்கட்டளை நமக்கு நடைபெறுகிறது. அதனால அறுபத்தி நாயன்மார் தலங்களை பார்க்கிறதுனால இப்படி சில பணிகளையும் நம்மால் செய்ய முடிகிறது என்று தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்ட அந்த நிலையிலே அந்த வழிபாட்டை நாம் செய்திருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு, அந்த வகையில அந்த தலத்துக்கு நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்களுக்கு வருகிற போது நம்முடைய பொன்னுரங்கம் அவருடைய வாழ்க்கை துணையில உஷா அம்மையார், அவர் ரெண்டு குழந்தைகள் மங்கையர்க்கரசி, திருஞான சம்பந்தர், இரு நால்வருமாக வருவார்கள். முதல்ல வந்தபோது நான் சும்மா நான் தான் முன்னுரை மாதிரியா சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஒரு முறை இந்த தம்பியை நீ ஏதாவது சொல்றேன் அப்படின்னா நல்ல சொற்பொழிவு பண்ணுகிற ஆற்றலுடைய குழந்தை. ரொம்ப சிறு வயசுலேருந்தே ஒரு நாலாவது மூணாவது படிக்கிற குழந்தை எனக்கு பழக்கம். ஏதாவது சொற்பொழிவெல்லாம் ஆற்றுகிற பழக்கத்தை அப்படியே வளர்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையாக இருப்பது நம்முடைய ராம்குமார் அவர்கள். அவங்க பக்கத்தில் இருக்கிறதுனால அவரை கொண்டு போய் பெரிய புராணம் சொல்லிக் கொடுத்து அந்த பயிற்சியை கொடுத்து அவர் பேசுவதற்கு துணை, அதுக்கு துணையாக அவங்க பெற்றோர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, பொன்னுரங்கம் உஷாவும். அதனால தான் அப்படி அந்த பையன் பையன் குழந்தையால பேச முடிகிறது. அதனால அந்த குழந்தையை பேச செய்யலாம் என்று ஒவ்வொரு நாயன்மார் தலத்துக்கு செல்லுகிற போதும் அந்த நாயன்மாருடைய வரலாற்றை இவரை சொல்லித்தான் நான் சொல்ல சொல்வேன். காரைக்கால் அம்மையார் திருத்தலத்துக்கு போனோம், காரைக்காலுக்கு. அங்கே நம்ம அன்பர்கள் ஒரு எண்பது பேர், அந்த ஊர் அன்பர்கள் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அங்கே இவர் பேசுறதை பார்த்துட்டு ஞான சம்பந்தர் மீண்டும் பிறந்து விட்டார் என்று அங்கே இருக்கிற அன்பர்கள் சொன்னார்கள். அந்த பகுதியில் இருக்கிற அன்பர்கள் நம்ம அன்பர்கள். அவ்வளவு நல்ல சிரமாக சிறப்பாக அதை படித்ததை மனதில் வைத்துக் கொண்டு, நானாவது பேசுனா குறிப்பு வச்சுட்டு பேசுவேன், எனக்கு அவ்வளவுதான் ஆற்றல். ஆனால் இந்த குழந்தை ஞான குழந்தை திருஞான சம்பந்தம், இவர் சிவஞான செல்வர் என்று நான் சொல்வேன். அவர் வந்து குறிப்பில்லாமல் ரொம்ப அருமையாக சொல்லக்கூடிய கருத்து. அதனால் எல்லா தலங்களிலும், அதுக்கப்புறம் அவர் எல்லா தலங்களிலும் நாயன்மார் வரலாற்றை அவர் தான் சொல்வார். நாங்கள் நாயன்மார் தலத்துக்கு போகிற போது நாயன்மார் தலத்தை தல வரலாற்றை சொன்ன பின்னால நாம் பெரிய பாடல் தலத்துக்கு போனால் தேவார பாராயணம் பண்ணுவோம், அந்தந்த தலத்து தேவாரத்தை. நாம் அறுபத்தி மூணு நாயன்மார் தலம் செல்வதனால பெரிய புராணத்தில் வருகிற அந்த நாயன்மாருடைய வரலாற்று பாடல்களை, சேக்கிழாருடைய பாடல்களை பாராயணம் செய்வது என்று நாம் தொடங்கி செய்து வருகிறோம். அந்த வகையில இவர் சொற்பொழிவு அந்த நாயன்மார் வரலாற்று தம்பி சொன்ன பின்னால அந்த பெரிய புராணத்தை படிக்கிற ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில அவரை எப்படியாவது இந்த மாதிரி திருக்கழுக்குன்றம் போன்ற விழாக்களிலே கலந்து கொள்ள வேண்டும், அவரை பேச செய்ய வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதனால் அவர் அழைத்தேன். அவர் வந்து படிக்கிற குழந்தை இருந்தாலும் பரவாயில்லை என்று நமக்காக வந்திருக்கிறார். அதை விட ஒரு பெரிய இது எப்படின்னா, அண்மையில் அவங்க பாட்டி காலம் ஆயிட்டாங்க, முனியம்மாளர் அண்மையில காலம் ஆயிட்டாங்க.
ஆமாங்கய்யா.
அந்த துயரம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டாம், எல்லோரும் ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். நமக்கு நெருக்கமானவங்க போனால் அது உருக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த இழப்பு ரொம்ப பெருசாக தெரியும். ஆனாலும் இப்படிப்பட்ட தலங்களுக்கு வந்து சென்றால் அந்த ஆன்மாவை கடை தேர்வதற்கு இறைவன் அருள் புரிவதற்கு இங்கே வந்து நாம் வேண்டிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் நமக்கும் ஒரு ஆறுதல் கிடைக்கிறதுனால அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த தலத்துக்கு வாருங்கள் என்று நான் சொன்னேன். அவர் குடும்பத்தோடு வந்திருக்கிறார்கள். பயணத்துக்கு அப்படிதான் வருவாங்க, நாலு பேர் போல வருவார்கள். அதனால அந்த குழந்தையை பேச செய்ய வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதனால நிறைய பெரிய புராண பாடல் சொக்கநாத வெண்பா பெரும்பாலும் படிக்கிறதே சில பேருக்கு முடியாது. அந்த சொக்கநாத வெண்பாவது ரெண்டு குழந்தைகளும் நிறைய பாடல் அப்படியே மனப்பாடமாக வைத்திருக்கிறார்கள். ஒரு நாயன்மார் வரலாறு சொன்னால் சேக்கிழாருடைய அத்துணை பாடல்களையும் மெய்ப்பொருள் நாயனார் அத்துணை பாடல்களையும் இந்த தம்பி மனப்பாடம் பண்ணியிருக்கிறார். இப்படி நிறைய நாயன்மாருடைய வரலாறுகளை சேக்கிழார் பாடிய அந்த பாடல்களை அப்படியே மனப்பாடம் செய்து அது கையில எதுவும் குறிப்பில்லாம கூட தொடர்ந்து சொல்லக்கூடிய பேராற்றல் இந்த இளமை வயதுல இந்த குழந்தைக்கு வாய்ந்திருப்பது அது பல பிறவியில் செய்த புண்ணியம் என்றால் நாம் கருத வேண்டும். இந்த பிறவியில் இது வராது. ஒரு பிறவியில படித்தா அது ஏழு பிறவிக்கும், அது ஏழு ஏழு பிறவின்னு போட்டாங்க. எழுமைக்கும்னா ஏழு நேரத்துக்கு போட்டிருக்காங்க பொருள் எழுதுறவங்க. எழுகின்ற பிறவிதோறும் பயன்படும் என்று அது பொருள் கொள்ள வேண்டும். அந்த வகையில எப்பவும் முன் பிறவியில படித்த அந்த ஞானம் இப்பொழுது மிக எளிமையாக அவருக்கு கைவந்திருக்கிறது என்று சொல்லி, அப்படிப்பட்ட அவர்கள் இன்றைய தினம் தடுத்தாட்கொண்ட தகைமை என்ற தலைப்பிலே உரையாற்ற வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொண்டேன். அதை நிறைவேற்றுவதற்காக அவர் வருகை தந்திருக்கிறார். சொற்பொழிவு இரண்டாவது போட்டிருந்தாலும் கூட அவங்க கோயில் பதாகை ஆவடிக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் வந்திருக்கிறார்கள். அதனால இதை முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு போனாதான் ராத்திரி போய் சேர முடியும். இப்ப ரயில் வேற சரியா போகல, வரல, தாம்பரத்துக்கு அப்புறம் ரயில் போறது பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால எங்க முதல்ல பேச வைக்கலாம்னு நினைச்சு நானாக முடிவு செய்திருக்கிறேன். அது இந்த மாதிரி இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டுது. அதனால இதெல்லாம் அவங்க எல்லாரும் வரதுக்குள்ள முதல்ல இந்த தம்பியை பேசலாம் என்று நிறைவு சொற்பொழிவு இரண்டாவது சொற்பொழிவை நம்ம ஆரூரரின் திருக்கடை காப்பு என்ற தலைப்பில் என்னுடைய அண்ணா தெரிவித்துக் கொண்டு, அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும், குறிப்பாக சிவஞான செல்வர் திருஞான சம்பந்தம் அவர்களையும், அவருடைய தந்தையார் பொன்னுரங்கம், தாயார் உஷாமையார், அவருடைய தமக்கையார் மங்கையர்கரசி. அந்த குழந்தை நல்லா பாடும், நல்லா பாடும், நல்லா பேசும். ஆனா நான் பெரும்பாலும் இவங்களே பாட வச்சு பேச வச்சிருக்கிறேன். சில இடங்கள்ல அந்த குழந்தைய பாட சொல்லுவேன், பார்த்தா அது தங்கச்சி மாதிரி இருக்கும், ஆனா அது அக்கா. அவங்க ரொம்ப நல்ல சிவ குடும்பம். அந்த மாதிரி ஒரு குடும்பமே அப்படி அமைவது பல பேருக்கு அமையாது.
கரெக்டாக தான் சொல்லுவார், தங்கச்சி
அப்பா பக்தியா இருந்தா அம்மா இருக்க மாட்டாங்க, அம்மா பக்தியா இருந்தா அப்பா இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேர் இருந்தா பசங்க இருக்காது. அந்த மாதிரி இருக்கு. ஆனா இங்க நாலு பேரும் ஒரே மாதிரி. அவங்க அம்மாவும் அப்படி இருந்தாங்க, அவங்க அம்மாவும் சிவபூசை பண்ணியிருந்தாங்க.
சிவபசம்.
அப்படி ஒரு குடும்பத்தோடு சிவபூசை ஏற்று எல்லாருமே என்கிட்ட சிவபூசை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த ஞான செல்வராக விளங்குகிற நம்முடைய சிவஞான செல்வர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய எதிர்காலத்தில் எப்படி பவானி தியாகராஜன் பெரிய புராணத்தை இப்பொழுது தமிழகம் முழுவதும் தமிழ் அறிந்த அறிந்த அன்பர்கள் வாழ்கின்ற எல்லா பகுதியிலும் சென்று அதை சிறப்பாக எடுத்துச் செல்கிறாரோ அது போன்ற ஒரு சூழல் இந்த சிவஞான செல்வர் திருஞான சம்பந்தர் அமைய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய வழிபடு கடவுளாக இருக்கிற திருக்கழுக்குன்றத்தை பெருமானையும் வேண்டி அந்த குழந்தையை வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி அவரை தடுத்தாட்கொண்ட தகமை என்ற தலைப்பில் உரையாற்றுமாறு உங்கள் எல்லோர் சார்பிலும் எங்களுடைய தெய்வீக சித்தாந்த இலக்கியம் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எல்லோரும் இருந்து கேட்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்படி ஒரு குழந்தை இந்த வயதுல எட்டாவது படிக்கிற வயது, ஏறக்குறைய பதிமூணு வயது இருக்கும். ஆனா அவர் பேச தொடங்கியது மூன்றாவது படி படிக்கிற போதுதான், ரெண்டாவது மூன்றாவது படிக்கிற போதே சொன்னார்.
ஆமாங்க.
முதல்ல நான் கோயில் பதாகை என்ற ஊருக்கு நான் சென்றேன்.
ஆ ஆ.
அங்க ஒரு அன்பருக்கு மணி விழா நடைபெற்றது. அந்த நேரத்துல அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இந்த குழந்தையை கொண்டாந்து காட்டினாங்க. ரொம்ப சின்ன பையனா இருந்தான்.
ஹரி ஒய்ஃபு.